ஆளை விடணும் நீங்கள். ஒரு ஆள் ஒரு ஒரு ஆளை விட்டுருங்க.
பூ வரும் பக்தர்கள் அமைதியாக ஒருவர் பின் ஒருவராக அமைதியாக வரும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வரு வேல் விட்றா, வேல் வேல் சொல்கிறாங்க. வந்துடும் வந்துடும்.
ஆளுக்கு வந்துட்டாங்கப்பா.
ஏ ஆளுக்கு வந்து விடாதீங்க.
இல்ல என்ன அவரு
காவடி இன்னும் எடுத்து வரலப்பா. காவடி வந்தால் எப்படி அப்போ எப்படி பூசாரி வரல, பூசாரி வராமல் இருக்கும்?
முன்னாடியா காவடி வந்துருச்சு.
பூசாரி பூ இறங்கியதற்கு பிறகு ஒவ்வொருவராக பொறுமையாக பூ இறங்கலாம்.
காவடி வந்துச்சுன்னாக்கா காவடி எங்கே வந்துச்சு?
என்ன காவடி வந்துருச்சு?
பூ இறங்க வரும் பக்தர்கள் இடைவெளி விட்டு அமைதியாக பூ இறங்குமாறு கோவில் நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ பூசாரி என்ன வரலாம், அது என்ன பண்ணுது அக்கா? அங்கேயே நின்றுக்கிறேன் அக்கா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் போய், ரொம்ப பேரும் வேண்டாம், ஒரு ஆள் மட்டும்
ஒவ்வொரு பக்தராக அமைதியாக பூ இறங்குமாறு கோவில் நிர்வாகம் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து பூ இறங்கும் பக்தர்கள் வேட்டி மற்றும் சேலையை முழங்காலுக்கு மேல் ஏற்றி கட்டி கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய்
உங்களின் பாதுகாப்பிற்காக
பாப்போம் பாப்போம் பாப்போம். ஏ அதிலே வர அப்படியா?
யாரும் பதட்டப்பட வேணாம். ஒவ்வொரு ஆளா பொறுமையா வாங்க. பூசாரி போனதுக்கு அடுத்து ஒவ்வொரு ஆளா பொறுமையா வாங்க.
பூசாரி பூசாரி வழியாடு.
பூசாரி போனதுக்கு அடுத்து ஒவ்வொரு ஆளாக பொறுமையாக பூ இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து பெண்கள் சேலையை முழங்காலுக்கு மேல் ஏற்றி கட்டி கொண்டு பூ இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பூசாரி பூ இறங்கிய பிறகு ஒவ்வொருவரும் பொறுமையாக பொறுமையாக ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக பூ இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொறுமையாக ஒவ்வொரு ஆளாக விடுங்க. காவல்துறை அன்பான வேண்டுகோள், ஒவ்வொரு ஆளாக
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் ஒவ்வொரு ஆளாக பொறுமையாக பூ இறங்குமாறு கோவில் நிர்வாகம் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு,
பூசாரி பூ இறங்கிய பிறகு ஒவ்வொரு ஆளாக பூ இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
பெண்கள் அமைதியாக ஒவ்வொரு ஆளாக பூ இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விடு விடு, ஆளு விடு, ஆளு விடு, ஒரு ஆளு விடு. வெற்றிவேல் முருகனுக்கு.
தங்கள் சேலையை
ஒன்னு ஒன்று ஒரு ஆளை விடுங்க, ஒரு ஆளை விடுங்க. போட்டு போட்டு
காவடிக்கு வழிவிட்டு பக்தர்கள் காவடி இறங்கிய பின்பாக காவடி இறங்காமல் இறங்க காவடிக்கு வழிவிட்டு ஒவ்வொரு ஆளா விடுங்க, ஒவ்வொரு ஆளாக விடுங்க, ஒவ்வொரு ஆளா விடுங்க. தயவு செய்து காவடிக்கு வழிவிட்டு ஒவ்வொரு ஆளாக விடுங்க, ஒவ்வொரு ஆளா விடுங்க.
வரட்டு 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 விடு.
தயவு செய்து பக்தர்கள் காவடிக்கு வழிவிட்டு பின்பு இறங்குமாறு அன்போடு இல்ல காவடி போட்டு காவடி போட்டு அம்மா அமைதியா இருங்க. பூ இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா அரோகரா அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
கோஷம் பார்த்தால நல்லா கோஷம் போடுங்க.
ஒவ்வொரு ஆளாக பொறுமையாக பூ இறங்குமாறு கோவில் நிர்வாகம் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பூ இறங்க காவடி முருகனுக்கு வழிவிட்டு ஒவ்வொரு ஆளாக பூ இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. விடு விடு விடு, வேமாவா வேமாவா. அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு. வேமா மாப்பிள்ள வேமா வேமா மெதுவா ஒரு ஒரு ஆள போங்க, ஒரு ஆள போங்க, தனித்தனியா போங்க.
காவடி முருகன்.
ஏ ஓரம் ஓரம் ஓரம். ஏ தூக்கு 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 மேல தூக்கு. வேல்மே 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 வேல்மே. அரோகரா அரோகரா. கட்டை ஒன்று அந்த இல்லை பாரு, கட்டை கட்டை இருக்கு பாத்துக்க. நீங்கிட்டு வா, இங்கிட்டு வா, நீங்கிட்டு வா. ஒரு ஆள் வருவா இங்கே, ஆள் ஒரு ஆள் ஒருத்தர். அரோகரா அரோகரா அரோகரா. பார்த்து பார்த்து. அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏய் ஏய் மெதுவா போ, அவனை இந்த இடத்துல போய் மேய்ச்சி போகுது கரெக்டா, தாண்டி போ. அரோகரா அரோகரா.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. இல்ல இது மறைச்சூரா. டக்கு டக்கு நிறுத்து விடு. ஏ அப்படி இல்லை, சென்றா அதே மாதிரி அந்த முன்னாடி முன்னாடி மாப்பிள்ள முன்னாடி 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 முன்னாடி. ஏய் இரியா இரியா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. கொலோ கொலோ போடுங்க, கொலோ போடுங்க. அரோகரா அரோகரா அரோகரா. போயிரு போயிரு, அவ்வளவுதான். சூப்பர். வெற்றிவேல் முருகனுக்கு. ஏய் எத்தனை ஒரு ஆள் ஒரு ஆள் நீங்க நில்லு நில்லு நில்லு. இல்ல
வேல்காவடி வர இருக்கிறது. பக்தர்கள் வேல்காவடியை கண்டுகளிக்குமாறு முருகனை சரணம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து அமைதியாக அனைவரும் இங்கே அமர்ந்து அடுத்தபடியாக வேல்காவடி வந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் வேல்காவடியை கண்டு முருகனை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது வேல் வேல்
வேல்காவடி வந்து கொண்டிருக்கிறது.
இரா இரா டேய் இரா இரா.
முருகனின் திருவருளால் இனிமையாக பூ இறங்கும் நிகழ்வு நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. கடைசியாக வேல்காவடி இதோ இங்கே வந்து கொண்டிருக்கிறது. வேல்காவடி தயவு செய்து வேல்காவடி வருவதால் பாதையை விட்டு பக்த கோடிகள் வேல்காவடிக்கு வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நூறு பேர் இறங்கி
சந்தில அந்த ரைட் சைடுல இருக்கிறவங்க தயவு செய்து வேல்காவடிக்கு பாதையை சரி பண்ணுங்கப்பா.
அதெல்லாம் கொஞ்சம் சூடா இருக்கு. இறங்கிட்டியா? என்ன ஓட்டம்? நூறா நூற்றம்பதா?
தம்பி அந்த பக்கம் ரைட் சைடுல சரி பண்ணுங்க. வேல்காவடி வருது, நல்லா பாதையை விட்டு நில்லுங்க.
நானே நூற்றம்பதை தாண்டிட்டேன். ஏன் தெரியுமா? எனக்கு வந்து பூ வளர்க்கும் போதே சுட்டு புண்ணாயிருச்சு, பிடிச்சிருச்சு.
சரி சரி.
அதனால ரன்னிங்ல தெரிஞ்சிருச்சு எனக்கு. ஃபர்ஸ்டே பக்கம் இருக்கிறனால
இன்னும் சற்று நேரத்தில் வேல் காவடி வர இருப்பதால் தயவு செய்து பக்த கோடிகள் வேல் காவடி வரும் வழியில் பாதையை விட்டு நிற்குமாறு அன்போடு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பார்த்துக்கிட்டே இருக்கு. இறங்கு இறங்கு. போன வருஷம் எனக்கு சொல்லவே இல்லை. நான் மட்டும் நடந்து நீ எப்பவுமே நடந்து தான் போவ. சரியான சூடு. ரெண்டாவது ரெண்டு கால்லையும் எனக்கு அப்படியே பூ வளர்க்கையிலே பிடிச்சிருச்சு.
நீச்சு பத்தியலோ?
ஆ
வேர்த்து ஊத்துது.
மண்ணு
சரியா போகல.
அருள்மிகு பாலசுப்பிரமணிய ஆலயத்தின் பங்குனி உத்திர திருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் இந்த விழா சிறப்பாக நடைபெற எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய காவல்துறையினருக்கும் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் ரெகுநாதபுரம் முருக பக்தர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக வேல்காவடி கடைசியாக பூ இறங்க வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து அதற்கான வழியை விட்டு பக்த கோடிகள் நிற்குமாறு அன்போடு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ முடிஞ்சு. லைவா? ஆமாம். யூடியூப்பா இல்லை? Two G B only. ஒரு ஓட்டமா? ஆத்தாடிய கலைசாமி.
பிடிச்சி இழுக்கிறாரு வைரவர். வேற வைரவர் அங்கே இழுக்கிறாரோ?